நல்ல கதைகளை நாம் சொல்ல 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 என்ன ஆகும்னா, அந்த கதைகள் தேசம் விட்டு தேசம் போவது போல மனித மனதை விட்டு மனித மனதுக்கு போகும். ஒருவருக்கு அந்த கதை என்ன தரும்னு தெரியாது. நீங்கள் ஏதோ ஒரு கதையை சொல்லுகிறீர்கள், அதை கேட்ட ஒருவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை அது உருவாக்கிறோம். அவருக்கே நடக்கலை அந்த கதையில், நமக்கே நடக்கக்கூடாதுன்னு நினைப்பார். இன்னொருவர் என்ன நினைப்பார் அப்படின்னா, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்கும் போது ஒரு கதையிலிருந்து அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கை கிடைச்சிடும். அப்போ கதை சொல்வது என்பது நம் வாழ்வினுடைய ஒரு முக்கியமான ஒன்று. கப்ரியல் கார்சியா மார்க்வைஸ் என்ற நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் வாழ்வதே கதை சொல்வதற்காகத்தான் என்று சொல்லுகிறார். உண்மையில் அவர் அல்ல, நாம் எல்லோருமே ஏதோ ஒரு அர்த்தத்தில் ஒரு கதையில் வரக்கூடிய மனிதரைப் போல தான் வாழ்கிறோம். ஒரு கதாபாத்திரம் போல தான் நடந்து கொள்கிறோம். யார் நினைவில் எப்படி இருப்போம் என்று தெரியாது. உண்மையில் ஒருவர் இறந்து போய்விட்டால் அவர் நினைவாக ஒரு புகைப்படம் அவர் வீட்டில் மாட்டப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர் ஒரு உண்மையில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழவில்லை. அவர் தன் குடும்பத்தால் மட்டும்தான் நினைக்கப்படுகிறார். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால் உங்கள் வீதியால் நினைக்கப்பட்டிருப்பீர்கள். அந்த வீதிக்கு போனாலே சொல்லுவாங்க, நான் இந்த ஊருக்கு வந்த உடனே டி கே சி சொல்றேன்ல, இந்த ஊரே அவரை நினைவில் வைத்திருக்கிறது என்று சொல்கிறோம் இல்லையா? நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருந்தீங்கன்றால் இந்த மாநிலமே உங்களை சொல்லும். எங்கள் ஊர் விருதுநகர், காமராஜர் பிறந்த ஊர். போகிற இடத்துல எல்லாம் சொல்லுகிறோம், இது காமராஜர் பிறந்த ஊரிலிருந்து வருகிறோம் என்று. அப்படின்னா அவர் ஒரு தேசத்தின் அடையாளமாக மாறுகிறார். காந்தியை போல, காமராஜரை போல, அண்ணல் அம்பேத்கரை போல இவர்களெல்லாம் தேசத்தினுடைய அடையாளமாக மாறிடுறாங்க. அப்படின்னா அந்த வாழ்க்கை ஒரு நிறைவான வாழ்க்கை. ஒரே வாழ்க்கை தான் எனக்கும் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏன் ஒரு தேசத்தால் நினைவு கொள்ளப்படுகிறார்கள்? நாம் ஏன் ஒரு வீட்டில் ஒரு சுவரில் யாரோ ஒரு குடும்பத்தால் நினைவு கொள்ளப்படுகிறோம் என்றால், நமக்கு தெரிந்த நாம் செயல்பட்டது இவ்வளவுதான். நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயங்களை இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ணலை. உண்மையில் யோசித்து பாருங்கள், நாம் பலருடைய நினைவில் வாழ்கிறோம். யாரோ ஒருவர் என்னை கல்லூரியில் பார்த்திருந்தால் அவர் மனதில் நான் கல்லூரியிலே இருந்துகிட்டே இருக்கிறேன். நீண்ட காலத்துக்கு பிறகு பார்க்கும்போது அவர் சொல்வார், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் கூட காலேஜில் படிச்சீங்களே என்று. இருபத்தைந்து வயது பையனாகவே அவர் மனதில் இருக்கிறேன். யாரோ ஒரு பெண் உங்களை வாலிப வயதில் பார்த்திருந்தால் அந்த வயதிலேயே அவள் மனதில் இருக்கிறீர்கள். நீங்கள் வேறு வேறு மனிதர்கள் மனதில் வேறு வேறு விதமாக இருக்கிறீர்கள். இதில் எது நிஜம்? எல்லாமும் நிஜம்தான். ஆனால் இதை கதையாக எழுதுகிற போது நீங்கள் உங்களை அடையாளம் பார்த்துக் கொள்வீர்கள். அந்த கதையை நீங்கள் எழுதவில்லை, ஆனால் அந்த எழுத்தாளர் அந்த கண்ணாடியின் வழியாக உங்களை தோற்றமளிக்க செய்கிறார், உங்களையே பார்க்க வைக்கிறார். நீங்கள் எந்த வாழ்க்கையை தொலைத்தீர்களோ, எந்த வாழ்க்கையை அனுபவிக்க விரும்பினீர்களோ, அல்லது எது உங்களுக்கு இனிமையாக இருந்ததோ அதெல்லாம் மறுமுறை பார்க்கிறீர்கள். உண்மையில் கால பயணம் என்று டைம் மிஷினில் போய் ஒரு காலத்திலிருந்து இன்னொரு காலத்துக்கு போகிறார்கள் இல்லையா? அது அறிவியல் பூர்வமாக சாத்தியம் இல்லை, ஆனால் கதைகள் வழியாக சாத்தியம்.
எல்லா கதைகளும் அந்த கதையை வாசிக்க தொடங்கிய உடனே ஏதோ ஒரு காலத்துக்கு கொண்டு போயிருக்கு. என்றால் கதை என்பது வெறுமனாக யாரோ ஒருவர் சொன்ன கட்டுக்கதை அல்ல, பொய் அல்ல. கதையில் ஒரு கற்பனை இருக்கலாம், ஆனால் அந்த கற்பனைக்கு உண்மை இருக்கிறது. அந்த கதையை நம்ப நம்ப அந்த கதை வளர தொடங்குகிறது. அதனால் தான் நான் என்னுடைய ஒரு புத்தகத்தில் எழுதினேன், என்ன அப்படின்னா, கதைக்கு கால் இருக்கிறதா கை இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது, ஆனால் கதைக்கு இதயம் இருக்கிறது, அது துடித்து கொண்டிருக்கிறது. அதை என்னால் கேட்க முடியும், உங்களாலும் கேட்க முடியும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.